வணக்கம், கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் அஸ்வெசும தொடர்பில் அதிர்ச்சி தகவல். யாழில் பிறந்து இருபத்தைந்து நாளேயான சிசு உயிரிழப்பு. மாணவர்களுக்கான பாடப்புத்தகம் தொடர்பில் இலங்கை அமைச்சின் புதிய அறிவிப்பு. நாட்டில் உச்சத்தை தொடும் மரக்கறிகளின் விலை. வானிலையில் திடீர் மாற்றம், யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. யாழில் தவறான முடிவெடுத்து யுவதியொருவர் உயிர் மாய்ப்பு. நாடளாவிய ரீதியில் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் வெற்றிடங்கள். நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை, வீடுகளை சோதனை செய்ய வரும் போலி போலீசார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெற்றுக்கொள்ள விண்ணப்பம் செய்துள்ளவர்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அந்த வகையில் இலங்கையின் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி இரண்டு லட்சம் எனவும் இதில் நாற்பத்தி மூன்று லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும நலன்புரி திட்டம் பெற்றுக்கொள்ள விண்ணப்பம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் குடிசன மதிப்பீட்டு திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கையின் பிரகாரம் நாட்டில் ஐம்பத்தி இரண்டு லட்சம் குடும்பங்கள் வாழ்ந்து வருவதாக தெரிவித்துள்ளார். இதில் நாற்பத்தி மூன்று லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்காக விண்ணப்பம் செய்துள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் பெரும்பாலானவர்கள் உதவிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனநிலையில் வாழ்ந்து வருவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்நிலைமையானது நாட்டின் பொருளாதாரத்தை மட்டுமன்றி மக்களின் உள சுகாதாரத்தையும் பாதிக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியலில் நிலவி வந்த ஓர் கலாச்சாரமும் இவ்வாறு மக்கள் உதவி பெறும் நிலைக்கு தள்ளப்படுவதற்கான ஏதுவாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் மற்றும் அரசியல்வாதிகளினால் உருவாக்கப்பட்டுள்ள இந்த நிலைமைக்கு தீர்வு காணப்படாவிட்டால் அது இலங்கையை முன்னோக்கி நகர்வதில் பெரும் நெருக்கடிகளை உருவாக்கக்கூடும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் மூளையில் கிருமி தொற்று ஏற்பட்டு பிறந்து இருபத்தைந்து நாளேயான ஆண் குழந்தையொன்று உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மூளையில் கிருமி தொற்று ஏற்பட்டு பிறந்து இருபத்தைந்து நாளேயான ஆண் சிசு ஒன்று உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் திகதி தனியார் வைத்தியசாலையில் சிசு பிறந்த நிலையில் காய்ச்சல் ஏற்பட்டதால் யாழ் போதனா வைத்தியசாலையில் கடந்த முதலாம் திகதி அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி சிசு உயிரிழந்துள்ளது. இந்த மரணம் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார்.
பாடசாலைகளுக்கான பாடப்புத்தகங்கள் அச்சிடும் பணிகள் நிறுத்தப்படவில்லை என்றும் அரசாங்கத்தின் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் சில வகுப்புகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சு தெளிவுபடுத்தியுள்ளது. இதன்படி அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் அமலுக்கு வரும் கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் வராத இரண்டு முதல் ஐந்து மற்றும் ஏழு முதல் பதினொன்று வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்களை வழக்கம் போல் வழங்கப்படும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலுக்கு ஹலுவவ குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கல்வி சீர்திருத்தங்களின் அடிப்படையில் ஒன்று மற்றும் ஆறாம் வகுப்புகளுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்படாது. அதற்கு பதிலாக எளிமையாக்கப்பட்ட கற்றல் கையேடுகள் வழங்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் ஆசிரியர்களுக்கான கற்றல் கையேடுகள் அச்சிடும் பணிகள் நிறுத்தப்படவில்லை என்றும் புதிய கல்வி சீர்திருத்தங்களின் தேவைகளுக்கு ஏற்ப அவை அச்சிடப்படும் என்றும் நாலுக்கு கழுவ தெளிவுபடுத்தியுள்ளார். நாட்டில் தற்போது நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக எதிர்வரும் நாட்களில் மரக்கறிகளின் விலை உயரக்கூடும் என சந்தை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. குறித்த விடயத்தை கொழும்பு மெனிக் சந்தை வர்த்தகர்கள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் எம் எஸ் உபசேன தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் பயிர்ச்செய்கைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. எனவே எதிர்வரும் வாரங்களில் மரக்கறிகளின் விலை உயரும் என்பது வெளிப்படையானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வானிலை மாற்றங்களுக்கு முன்பு விலை குறைவாக இருந்தன. அது விவசாயிகளை பாதித்தது. இருப்பினும் வரும் நாட்களில் விலை நிச்சயமாக உயரும். அத்துடன் இலங்கையில் ஏற்படும் காலநிலை மாற்றம் காரணமாக வானிலை இப்போது மரக்கறிகளின் விலையை பாதிக்கும் ஒரு முக்கிய காரணியாக மாறியுள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். வடக்கு கடற்கரைக்கு அருகில் உருவாக உள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வளர்ச்சியடைந்து வடமேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்ப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இன்று மாலையில் வட தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேசத்தின் கடற்கரையில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக மேல் சப்ரகமுக, மத்திய வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் சில இடங்களில் சுமார் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடும் அபாயம் உள்ளது. இதிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நாவக்குழி பகுதியைச் சேர்ந்த யுவதியொருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். ஐயனார் கோவிலடி நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், உயிரிழந்த யுவதியும் அவரது காதலனும் போதைக்கு அடிமையானவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இவர் கடந்த பதினைந்தாம் திகதி தனக்குத்தானே தீ வைத்து உயிர் மாய்க்க முயற்சித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது தீயை அணைத்த காதலன் அவரை யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி குறித்த யுவதி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். சாட்சிகளை சாவகச்சேரி போலீசார் நெறிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் உள்ள தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் முப்பத்தி ஆறாயிரத்து நூற்றி எழுபத்தி எட்டு ஆசிரியர்கள் வெற்றிடங்கள் உள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தேசிய பாடசாலைகளில் ஆயிரத்து ஐநூற்றி ஒரு ஆசிரியர் வெற்றிடங்கள் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மேல் மாகாணத்தில் நான்காயிரத்து அறுநூற்றி முப்பதும், தெற்கில் இரண்டாயிரத்து ஐநூற்றி பதிமூன்றும், மத்திய மாகாணத்தில் ஆறாயிரத்து முன்னூற்றி பதினெட்டும், வடமேற்கு மாகாணத்தில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறும், ஊவா மாகாணத்தில் இரண்டாயிரத்து எழுநூற்றி எண்பதும், வடமத்திய மாகாணத்தில் ஆயிரத்து ஐநூற்றி அறுபத்தி எட்டும், கிழக்கு மாகாணத்தில் ஆறாயிரத்து அறுநூற்றி பதிமூன்றும், சப்ரகமுக மாகாணத்தில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கு மற்றும் வடக்கு மாகாணத்தில் மூவாயிரத்து இருநூற்றி எழுபத்தி ஒரு ஆசிரியர் வெற்றிடங்கள் உள்ளன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள தேசிய பாடசாலைகளில் அறிவியல், கணிதம், தொழில்நுட்பம், வெளிநாட்டு மொழிகள் மற்றும் காவது உயர்தர சிங்களம், ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழி மூல வெற்றிடங்களுக்கும் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆட்சேர்ப்புகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஆசிரியர் சேவையின் மூன்றாம் தரத்தை பூர்த்தி செய்து பணியமர்த்தப்படாத முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று பட்டதாரிகள் எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்குள் ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதிலும் போதைப்பொருள் சோதனையை போலீசார் தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் அதனை கொள்ளையர்கள் தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் கேகாலையில் வீடொன்றுக்குள் புகுந்து தங்கம் மற்றும் பணத்தை திருடிய சம்பவம் தொடர்பில் ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கேகாலை பிரிவு குற்றப்புலனாய்வு பணியக அதிகாரிகளினால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் அவர்கள் கடந்த ஒன்பதாம் திகதி கேகாலை திக்கேனா பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு போலீசார் என்று கூறிக்கொண்டு மூன்று பேர் சென்றுள்ளனர். வீட்டில் போதைப்பொருள் இருப்பதாகவும் வீட்டை சோதனை செய்ய விரும்புவதாகவும் சந்தேக நபர்கள் தெரிவித்துள்ளனர். வீட்டை சோதனை செய்யும் போலி காரணத்தில் கொள்ளையடித்துவிட்டு வீட்டில் இருந்த மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக வீட்டு உரிமையாளர் கேகாலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர்.
முறைப்பாட்டிற்கமைய நாற்பது பவுன் தங்க நகைகள், ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் பணம், ஒரு மோட்டார் சைக்கிள், இரண்டு கையடக்க தொலைபேசிகள் மற்றும் பல பொருட்கள் திருடப்பட்டுள்ளன. முறைப்பாட்டிற்கமைய அம்பாறை பகுதியில் இரண்டு சந்தேக நபர்களும், எம்பிலிப்பிட்டியாவில் ஒரு சந்தேக நபரும், கேகாலையில் உள்ள திக்கின பகுதியில் தங்கியிருந்த இரண்டு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் சந்தேக நபர்களிடமிருந்து மோட்டார் சைக்கிள், தங்கச் சங்கிலி மற்றும் மூன்று தொலைபேசிகள் உட்பட பல திருடப்பட்ட பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. சந்தேக நபர்கள் கேகாலை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.